India versus England முதல் டெஸ்ட்.
அதிர்ச்சி தோல்வி. தோல்விக்கு காரணங்களை அடுக்கிய இந்திய கேப்டன் கிரிக்கெட் போஸ்ட் மேட்சில் மைக்கை வீசிவிட்டு சென்ற வீடியோ.
வெற்றியின் விளிம்பில் இருந்தும் தோல்வியடைந்த இந்திய அணி. தோல்விக்கு காரணமே இதுதான்.
கேப்டன் பதவியில் நீடிப்பதிலும், அதாவது இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு எதிரான 5 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரின் முதல் போட்டி நேற்றைய தினம் முடிந்தது.
விரக்தியின் உச்சத்தில் தாறுமாறாக நடந்து கொண்ட சுப்மன்கில் கேப்டன் பதவியில் நீடிப்பதிலும் ஏற்பட்ட புதிய சிக்கல். அதாவது இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு எதிரான 5 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரின் முதல் போட்டி நேற்றைய தினம் நடந்து முடிந்தது.
இந்த போட்டியில் முதல் நாளிலிருந்து 4 நாள் முழுவதும் இந்திய அணியின் ஆதிக்கம்தான் முழுமையாக இருந்தது. இன்னும் சரியாக சொல்லப்போனால் இங்கிலாந்து அணி சமமான போட்டியை தான்.
இந்த போட்டியின் முதல் நாளிலிருந்து நான்காவது நாள் வரை இந்திய அணியின் ஆதிக்கம்தான் முழுமையாக இருந்தது.
ஆனால் தன்மையை பொறுத்து கணக்கிட்டு பார்க்கும்போது முதல் நாளிலிருந்து
இன்னும் சரியாக சொல்லப்போனால் இங்கிலாந்து அணி இந்திய அணிக்கு இணையான பெர்ஃபார்மன்ஸை தான் வெளிப்படுத்தியது.
இந்திய அணியின் கைகள் தான் ஓங்கியிருந்தது. அதுவும் கடைசி நாளில் 350 ரன்களுக்கு மேல் அடித்தால்தான் இங்கிலாந்து அணி வெற்றி பெற முடியும் என்ற சூழ்நிலையும் இருந்தது.
அதே சமயம் பிச்சின் தன்மையை கணக்கிட்டு பார்க்கும்போது முதல் நாளிலிருந்து நான்காவது நாள் வரையிலும் இந்திய அணியின் கைகள்தான் ஓங்கி இருந்தது.
அப்படி இருந்தும் கூட இந்த கடைசி நாளில் அத்தனை ரன்களை இங்கிலாந்து அணி எளிதாக எடுத்துவிட்டது.
அதுவும் கடைசி நாளில் 350 ரன்களுக்கு மேல் எடுத்தால்தான் இங்கிலாந்து அணி வெற்றி பெற முடியும் என்ற சூழ்நிலையும் இருந்தது.
இதில் எளிதான வெற்றி என்பது நாளில் 300 ரன்களுக்கு மேல் அடிப்பது என்பது டெஸ்ட் போட்டிகளில் மிகவும் கடினமான செயல்.
அப்படி இருந்தும் கூட கடைசி நாளில் 373 ரன்கள் எடுத்து இங்கிலாந்து அணி எளிதாகவே வெற்றி பெற்றுவிட்டது.
அதிலும் போட்டியின் கடைசி நாள் என்பது இரண்டு அணிகளுக்கும் சூழ்நிலை. அதே சமயம் ஐந்தாவது நாள் பிச்சின் தன்மை என்பது பந்துவீச்சுக்கு சாதகமாக இருக்கும் என்றுதான் சொல்லப்பட்டது.
இது ஒன்றும் அவ்வளவு எளிதான காரியம் கிடையாது. அது ஏனென்றால் ஒரே நாளில் 300 ரன்களுக்கு மேல் அடிப்பது என்பது டெஸ்ட் போட்டிகளில் மிகவும் கடினமான விஷயமாகும்.
அப்படி இருந்தும் கூட அவ்வளவு சவால்களை கடந்து இங்கிலாந்து அணி வெற்றி பெற்றதற்கு முக்கிய காரணம் இந்திய அணியின் மோசமான பந்து வீச்சாங்க.
அதிலும் குறிப்பாக போட்டியின் கடைசி நாளில் இரண்டு அணிகளும் பதட்டமான சூழ்நிலையில்தான் இருக்கும்.
நடராஜன், முகமது உள்ளிட்ட பவுலர்களை தவிர்த்து மற்ற பவுலர்களை இந்த தொடரில் தேர்வு செய்திருந்தது இந்திய அணி.
அது மட்டுமில்லாமல் ஐந்தாவது நாள் பிச்சின் தன்மை என்பது பந்து வீச்சுக்கு சாதகமாக இருக்கும் என்றுதான் சொல்லப்பட்டது.
ஆகவே இந்த தேர்வில் மிகப்பெரிய தவறு செய்துவிட்டதாக கூறி வந்தனர். அது இப்போது நிரூபணமும் ஆகிவிட்டது.
அப்படி இருந்தும் கூட இத்தனை சவால்களையும் கடந்து இங்கிலாந்து அணி வெற்றி பெற்றதற்கு முக்கிய காரணம் இந்திய அணியின் மோசமான பந்துவீச்சு தான்.
அது மட்டுமில்லாமல் போட்டியில் இந்திய அணியின் தோல்விக்கு முக்கிய காரணம் யார்க்கர் தவறவிட்ட 6 கேட்ச்கள் தான். இது போக 3 ரன் அவுட்டையும் இவர் தவறவிட்டிருந்தார்.
நடராஜன், முகமது சமி உள்ளிட்ட பவுலர்களை தவிர்த்துவிட்டு மற்ற பவுலர்களை இந்த தொடரில் தேர்வு செய்திருந்தது இந்திய அணி.
மொத்தமாக 9 விக்கெட்டுகளை மட்டுமே தவறவிட்டிருந்தார். 148 வருடத்திற்கு பிறகு இந்திய அணியில் ஒரே போட்டியில் 5 சதங்கள் அடித்த அணி தோல்வியை தழுவியிருப்பதும் பெரும் அவமானமாக கருதப்படுகிறது.
எனவே வீரர்கள் தேர்வில் மிகப்பெரிய தவறு செய்துவிட்டதாக பலரும் கூறி வந்தனர். அது தற்போது நிரூபணமும் ஆகிவிட்டது.
ஏனென்றால் அதுவும் போட்டியில்தான் நடந்திருக்கிறது.
அது மட்டுமில்லாமல் இந்த போட்டியில் இந்திய அணியின் தோல்விக்கு மிக முக்கிய காரணம் ஜெய்ஸ்வால் தவறவிட்ட 6 கேட்சுகள் தான்.
இந்த போட்டியில் முதல் இன்னிங்ஸில் இரண்டாவது இன்னிங்ஸிலும் சேர்த்து மொத்தமாக இந்திய அணியில் 5 சதங்கள் அடிக்கப்பட்டது.
இது போக 3 ரன் அவுட்டையும் இவர் தவறவிட்டு இருந்தார்.
மேலும் ஜாஸ்பிரீத் பும்ராவை தவிர எந்த ஒரு பவுலரும் இங்கிலாந்து பேட்ஸ்மேன்களுக்கு சிறு நெருக்கடியை கூட கொடுக்க முடியாமல் தான் இந்த தோல்விக்கு முக்கிய காரணமாக அமைந்தது.
மொத்தமாக 9 விக்கெட்டுகளை இவர் மட்டுமே தவறவிட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் 148 வருடத்திற்கு பிறகு இந்திய அணியில் ஒரே போட்டியில் 5 சதங்கள் அடித்தும் இந்திய அணி தோல்வியை தழுவியிருப்பது பெரும் அவமானமாக கருதப்படுகிறது.
ஆகவே இத்தகைய காரணங்கள் அனைத்தையும் தோல்விக்கு காரணமாக இந்திய கேப்டன் சுப்மன் கில்லும் கூறியிருந்தார். அது மட்டுமில்லாமல் இவர் தோல்விக்கு காரணங்களை கூறிவிட்டு மைக்கை நீட்டி கேள்வி கேட்டவரிடம் கோபத்தில் வேகமாக மைக்கை தட்டி விடுவது போல கையை வேகமாக அசைத்துவிட்டு கோபமாக விட்டார்.
மேலும் பும்ராவை தவிர மற்ற எந்த ஒரு பவுலரும் இங்கிலாந்து பேட்ஸ்மேன்களுக்கு ஒரு சின்ன நெருக்கடியை கூட கொடுக்க முடியவில்லை.
மேலும் இந்த தோல்விக்கு சுப்மன் கில்லின் கேப்டன்ஷிப்பும் மிக முக்கிய காரணம் விமர்சித்து வருகின்ற சிறந்த டெஸ்ட் கேப்டன் அது விராட் கோலி மட்டும்தாங்க.
இதுதான் இந்திய அணியின் தோல்விக்கு முக்கிய காரணமாக அமைந்தது. மேலும் இந்த காரணங்களை தான் தோல்விக்கு காரணமாக இந்திய கேப்டன் சுப்மான் கில்லும் கூறியிருந்தார்.
விராட் கோலியின் பாணியில் இந்திய அணி எடுத்துக்கொண்டாலும் அவர்கள் அனைவரும் இந்திய அணியின் கேப்டனாக இருந்து வெறும் 45% தான் வெற்றியை பெற்றுக் கொடுத்துள்ளனர்.
அது மட்டுமில்லாமல் இவர் தோல்விக்கான காரணங்களை கூறிவிட்டு செல்லும் போது மைக்கை நீட்டி கேள்வி கேட்டவரிடம் கோபத்தில் வேகமாக மைக்கை தட்டி விடுவது போல கையை வேகமாக மைக்கை நோக்கி அசைத்துவிட்டு கோபமாக சென்று விட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆகவே இந்த இடத்தில் விராட் கோலியை இந்திய ரசிகர்கள் மறந்துவிட முடியாது. ஆக மொத்தம் இந்த ஒரு தோல்வி என்பது இந்திய அணியின் இந்த இளம் படைக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கிறது.
மேலும் இந்த தோல்விக்கு சுப்மான் கில்லின் கேப்டன்ஷிப்பும் முக்கிய காரணம் என்று ரசிகர்கள் கடுமையாக விமர்சித்து வருகின்றனர்.
அது மட்டுமில்லாமல் இந்த முதல் போட்டியோடு சுப்மன் கில் கேப்டன்சி பதவியிலிருந்து 2-3 போட்டிகளில் விலக்கி வைக்கப்படலாம் என்ற தகவலும் பிசிசிஐயிடமிருந்து கசிந்து வருகிறது.
அதுவும் இந்திய அணியின் வரலாற்றை எடுத்து பார்த்தால் இந்திய அணியின் சிறந்த டெஸ்ட் கேப்டன் என்றால் அது விராட் கோலி தான்.
சரி, நீங்க சொல்லுங்க, முதல் 4 நாளும் வெற்றியை தன் கைவசம் வைத்திருந்த இந்திய அணி கடைசி ஒரு நாளில் திடீரென தலைகீழாக சரிந்து இப்படி ஒரு தோல்வியை சந்தித்தது எப்படி?
விராட் கோலியின் தலைமையில் இந்திய அணி பெற்ற வெற்றியின் சதவீதம் என்பது 59% ஆகும். விராட் கோலியை தவிர்த்து பார்த்தால் தோனி உட்பட ரோஹித் சர்மா, ரஹானே, சுப்மான் கில் என்று இப்படி எத்தனை வீரர்களை எடுத்துக்கொண்டாலும் அவர்கள் அனைவரும் இந்திய அணியின் கேப்டனாக இருந்து வெறும் 45% தான் வெற்றிகளை பெற்றுக் கொடுத்துள்ளனர்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை பாருங்க. நீங்க நேரம் உங்கள் பிடித்துக்கொண்டு.
எனவே இந்த இடத்தில் விராட் கோலியை இந்திய ரசிகர்கள் அவ்வளவு எளிதாக மறந்துவிட முடியாது. மேலும் இந்த தோல்வி என்பது இந்திய அணியின் இளம் படைக்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த முதல் போட்டிக்கு பிறகு சுப்மான் கில் கேப்டன்சி பதவியிலிருந்து 2-3 போட்டிகளுக்கு விலக்கி வைக்கப்படலாம் என்ற ஒரு தகவலும் பிசிசிஐ வட்டாரங்களிலிருந்து கசிந்து வருகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முதல் 4 நாட்களும் வெற்றியை தன் கைவசம் வைத்திருந்த இந்திய அணி கடைசி ஒரு நாளில் மொத்தமாக சொதப்பி இப்படி ஒரு தோல்வியை சந்தித்திருப்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.